உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சுடலை மாட சுவாமி வந்து குலதெய்வமா சார்?
சுடர் ஒளியிலிருந்து பிறந்ததால் சுடலை.
ம்.
போர் புரியும் சம்பந்தப்பட்ட பணி செய்கிறவங்களுக்கு பூராமே அது குலதெய்வமாக இருக்கும்.
18ஆம் படி கருப்பு பலருக்கு குலதெய்வம்.
பதினெட்டாம்பதி கருப்பசாமிங்கிறது யாருன்னு கேட்டேன்னா ராமபிரானுடைய மகன்.
ஹரிச்சந்திரர் வந்து குலதெய்வம்.
ஹரிச்சந்திரனுடைய வம்சாவளியில் வந்தவங்களுக்கு அது குலதெய்வமாக இருக்குது.
ம். இடும்பன், வீரபாகு இவங்க ரெண்டு பேரு கூட குலதெய்வமா கும்பிடுறவங்க இருக்காங்க.
முருகனுடைய சேனைக்கு அவங்க தலைவராக இருந்தவங்க, வழி வழியாக அவங்களுக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க.
பாடைக்கட்டு மாரியம்மன் ஒரு கோவில் இருக்கு. இந்த தெய்வத்தை வந்து குலதெய்வமா வழிபடுறவங்களும் இருக்காங்க.
மாரி வந்து குலதெய்வமாக கிடையாது, மாரியம்மன் வர்ண தேவதைக்கு அதிபதி.
திருப்பதியில இருக்கக்கூடிய பெருமாள் எனக்கு குலதெய்வம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. விஷ்ணு அவதாரங்கள் குலதெய்வமா இருக்க வாய்ப்புண்டா?
எந்த இடத்துலையும் கிடையாது. அவங்கெல்லாம் குலதெய்வத்தில் வர முடியாது. அந்த குற்றாலநாதரை வழிபாடுதலில் என்ன ஒரு சிறப்புனா, போன உடனே நம்ம ஆகர்ஷணம் பண்ணிடுவார். அவன் போகிறவங்க அப்புறம் சாமி கும்பிட்டு சடக்குன்னு வரமாட்டாங்க. பார்த்த உடனே தன் லயித்துரும். நீங்கள் குற்றாலம் கோயிலுக்கு போனால் இந்த உலகத்தில் இருக்க எல்லா சிவன் கோயிலுக்கும் போன பலன்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய பல தேடல்களுக்கு தொடர்ந்து நம்ம நேயர்களுக்காக விடை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம கடந்த பதிவுல பேசும்பொழுதே குலதெய்வத்துக்கு இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பேசணும். இப்ப வந்து இந்த தெய்வங்கள் எல்லாம் குலதெய்வமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. நான் கேள்விப்பட்ட வரையில இருக்கக்கூடிய தெய்வங்களை பத்தி இதுல பேசுவோம் சார். முதல்ல எனக்கு என்ன சந்தேகம்னா, சுடுகாட்டு தெய்வம் அப்படின்னாலே சுடலை மாட சாமியை சொல்லுவாங்க. சுடலை மாட சுவாமி வந்து குலதெய்வமா சார்?
சுடலைங்கிறது குலதெய்வம் தான். ஆனால் அவர் வந்து ஆச்சாரத்தவர் தான்.
ம்
அவருக்கு பூணூல்லாம் உண்டு. அவர் பிறந்தது வந்து கைலாயம். பார்வதி தேவி வந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறான், நீங்கள் எல்லோருக்கும் படியளக்க போகிறீங்க, அந்த காலகட்டத்தில் நாங்கள் கைலாயத்தில் தனித்து இருக்க வேண்டியது இருக்குது, எனக்கு நேரம் போகலன்னா நான் யார்கிட்ட பேசிகிட்ருக்கேன்? ரெண்டு பிள்ளைகளும் ஒருத்தன் முக்குக்கு முக்கு போயிட்டார், ஒருத்தன் ஒவ்வொரு மலையாக தேடி போயிட்டார், கூப்பிட்டாலும் வாரதில்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு வேண்டும்போது இந்த மாதிரி இந்த தூணுக்கு பக்கம் போய் இருக்கிற விளக்கு பக்கம் போய் நின்று முந்திய விரிச்சிட்டு அப்படின்னு சொன்னோன்னா, இவர் ஒரு நெற்றிக்கண்ணால் பொறிப்பட்டு ஒரு குழந்தையிலேருந்து ஒரு விளக்கிலேருந்து ஒரு பொறித்துளி விழுந்து அது குழந்தையாக மாறி அவர் தான் சுடலை. சுடர் ஒளியிலிருந்து பிறந்ததால் சுடலை.
ம்
அதை அங்கே வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அந்த கைலாயத்தில் நல்லா வளர்த்து சீர் சிறப்புமாக வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது சில அவதார காரணங்களுக்காக அது இவங்கெல்லாம் தூங்கும்போது நர மாமிசத்தை சாப்பிட்றது. அந்த நர மாமிசத்தை சாப்பிடும்போது கைலாயத்தில் ஒரே சப்பாத்தும் புணுகும் அத்தனும் வாசனை அடிக்காத நரமாமிச வாடை அடிக்குன்னு சொன்ன உடனே குழந்தை அந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி எல்லாம் சந்தனத்தை தடவி பலபடியும் தொட்டில் போட்டுருந்தான். அதுக்கப்புறம் எதற்காக அதை அவதாரம் எடுத்துச்சு, அந்த அவதாரத்தை அது நிலைநிறுத்தணுங்கிறதுக்காக சிவபெருமானுக்கு இந்த விவரம் தெரிஞ்சு நீ கைலாயத்துக்கு லாயப்படாது, பூலோகத்தில் போயிருந்து அருளாசி பண்ணிக்கன்னு சொன்ன உடனே அங்கேருந்து பூலோகத்துக்கு வர்றான். பூலோகத்துக்கு வந்த உடனே சோட்டானிக்கரை பகவதி இருக்கு இல்லையா,
கேரளா.
அங்கே தான் முதல்ல கீழே இறங்குறார். அது கேரளாங்கிறது இப்போந்தான், அப்போ அது பாண்டிய நாடு தான்.
ம். பாண்டிய நாடு.
அங்கே இறங்கின உடனே அங்கே ஒரு புலையர்னு ஒரு மந்திரவாதி, அவன் என்ன பண்ணுறான், இந்த சோட்டானிக்கரை பகவதி கடாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொக்கிசத்தையும் அபகரிக்கணுங்கிறதுக்காக போகிறான்.
ம்.
நடவடிக்கை எடுத்திருக்கும்போது இவன் அம்மாவுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்குன்னு சொல்லி இவர் நடவடிக்கை எடுக்கார். அப்போ புலையர்னுக்கு ஒரு மகள், அந்த மகளை கடத்திட்டு வந்துடுறார். வந்தோடனே ரெண்டு பேருக்குள்ளே வாக்குவாதம் நடந்து பெரிய தகராறுன்னு வந்து அவனை காலி பண்ணிட்டு அப்படியே தமிழகத்துக்கு வர்றார். அந்த நிதியெல்லாம் காத்து இதுக்கு இடையில அவளை மகளையும் கூட்டிகிட்டு வர்றார். அதான் மடத்திங்கிறத சுடலை மடத்தி கூடயே வச்சுக்கிட்டார்.
ஓ.
அதுதான் அந்த எசைக்குங்கிற ஒரு தேவதை.
ம்.
அது ஒரு பக்கம். இவர் வந்து அதுக்கப்புறம் தமிழகத்தில் வந்து ஆட்சி பீடத்தில் வந்து ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு கோவிலும் வேண்டியவங்க அப்படியே வழிபாடுக்குன்னு இவரை குலதெய்வமாக ஏற்று கொண்டு வந்து ஒவ்வொரு வழிபாடு பண்ண. அதுதான் சுடலை. தமிழகத்தில் பெரும்பாலான, அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் போர் புரியும் சம்பந்தப்பட்ட பணி செய்கிறவங்களுக்கு பூராமே அது குலதெய்வமாக இருக்கும்.
Okay sir.
ஆமாம்.
சார், அதே மாதிரி இப்ப இசக்கி அப்படின்னு சொன்னீங்க, சுடலை மாடனோட கூட இருக்கக்கூடிய ஒரு பரிவார தேவதை அவங்க, அவங்களும் குலதெய்வம் தானே?
ம். அவங்க வந்து எண்ணி எடுக்கக்கூடிய ஒரு சிலருக்கு மட்டும் குலதெய்வமாக இவங்க ஏற்றுக்கிடுவாங்களே ஒழிய அது வந்து குலதெய்வமாக இல்லை.
ம். ஓ, அப்ப இசக்கி அம்மனை குலதெய்வமா நிறைய பேர் இப்ப வழிபட்டுட்டு இருக்காங்களே சார்.
ஆமாம் ஆமாம், பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இயக்கிங்கிறது இன்னும் புரியாத ஒரு புதிராகவே இருக்குது. இயக்கிங்கிறது கலைவாணியாக சொல்லப்படுகிறது. கலைவாணி தான் இயக்கியாக வந்ததாக ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
ம்.
அதைத்தான் இசக்கின்னு தமிழகத்தில் கூப்பிட்றாங்க.
மூவேந்தர்களும் வந்து ஒரே இடத்துல நின்று அவங்கள சமரச உடன்படிக்கை செய்வதற்காக ஔவையார் பிராட்டி முப்பந்தல் அப்படிங்கிற ஒரு இடத்துல 3 பேரையும் கூப்பிட்டு சமனாக பேச்சு பேசுகிறா.
ம்.
அந்த இடத்துல ஒரு அம்மன் இருக்கு, இசக்கியம்மன், முப்பந்தல் இசக்கி.
முப்பந்தல் இசக்கியம்மன் உலகம் புகழ்பெற்ற கோவில்.
ஆமாம், ஔவையாருக்கும் அவளுக்கும் ரொம்ப தொடர்பு.
ஆ.
அந்த இடத்துல வச்சு அவளை சாட்சியாக அந்த இடத்துல வச்சு பேசுகிறாள். ஒரு சில குடும்பங்களுக்கு அது குலதெய்வமாக இருக்குது.
ம்.
ஆனால் அதனுடைய விவரங்கள் இப்போ நாங்கள் வந்து பேச்சியம்மன் கும்பிடக்கூடியவங்க, நாங்கள் அந்த இடத்துக்கு போக மாட்டோம். அதனால் அது சம்பந்தமாக எங்களுக்கு விவரம் தெரியல. ஆனால் ஒரு சில ஆளுகளுக்கு அது குலதெய்வமாக இருக்குது.
ஓகே சார். அதே மாதிரி 18ஆம் படி கருப்பு பலருக்கு குலதெய்வம், பலருக்கு இஷ்ட தெய்வமும் கூட. அப்படிப்பட்ட 18ஆம் படி கருப்பு அப்படின்ற ஒரு தெய்வத்தை வருடத்துக்கு ஒரு நாள் தான் பார்க்க முடியும் அப்படின்றது வந்து ஏற்புடையதா இருக்கா சார்? குலதெய்வத்தையே நான் வருஷத்துக்கு ஒரு முறை தானே பார்க்க முடியுது.
ஆண்டுக்கு ஒரு முறைங்கிறது அழகர் கோயிலில் பார்க்குது.
ஆமா.
18ஆம் கருப்பசாமிங்கிறது யாருன்னு கேட்டேன்னா ராமபிரானுடைய மகன், ராமனுடைய மகன், சுத்த ஆச்சாரத்தில் தான்.
ம். ராமருடைய மகன்னா லவா குசா தானே சார்?
ஆமாம், அதில் குசன் தான் ராமரோட பையன், லவன் தான் ராமரோட பையன், இவன் குசான், கருப்பசாமிங்கிறது குசான்.
ம்.
இவர் எப்படி உருவாகினார்னு கேட்டேன்னா, வால்மீகி முனிவர் ஆசிரமத்தில் சீதையை விட்டுட்டு இவர் நாட்டுப்பகுதியிலே வர்றாரு. அப்போ சீதையை தன் மகனை பார்த்து தொட்டிலில் போட்டிருக்கேன் பார்த்துக்கிடுங்க முனிவர்கிட்ட சொல்லிவிட்டு இவ வெளியே கிளம்புறான். கிளம்பிட்டு வந்தவன் நினச்சா பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கலன்னு பல்லபடி பிள்ளையை தூக்கி சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கான். இவர் வால்மீகி முனிவர் தொட்டில் பார்க்கற, குழந்தைய காங்கலை. ஆகா சீதை வந்து நம்மகிட்ட கேட்பாள சொல்லிட்டு போயிருக்காள் அப்படின்னு நினச்சி தெற்பையை புறம் எடுத்து பொம்மை வடிவில் செஞ்சு அதுக்கு உயிரோட்டம் கொடுத்து அதை தொட்டிலில் போடுறான். இன்றைக்கும் தீட்சை ஏற்றவங்களை அந்த உருவத்தில் தான் தெற்பையை கொண்டு தான் உருவம் செஞ்சு அந்த தீட்சையை இறக்குவாங்க. இன்னை வரைக்கும் அது நடைமுறையில் இருக்குது.
ம்.
அந்த தெற்பை மட்டும்தான் நம்ம சொல்லுக்கு உயிராகக்கூடிய தன்மை. அந்த மாதிரி அந்த உருவமாக்கி அதுக்கு உயிரோட்டம் கொடுத்து தொட்டிலில் போட்டுத்தார்.
அந்த குழந்தை தான் 18ஆம் படி கருப்பு.
18ஆம் படிக்கிறது. அப்போ ராமர் வந்துடுறாரு. எப்படி இன்னொரு குழந்தை, இதுவும் ராமருக்கு பிறந்த ராமர் குழந்தை தான்னு வால்மீகி முனிவர் சொல்லியிருந்தார். உடனே 2 தொட்டிலையும் கட்டி போட்டுக்கிட்டு நடைமுறையில் இருக்குது. தன்னுடைய குருவுக்கு மிஞ்சின வாக்கு கிடையாதுன்ட்டு அவளும் அதை சீராட்டி பாராட்டிகிட்டு இருக்கும்போது ராமபிரான் வர்றார். என்னுடைய குழந்தை இதில் எதுன்னு, ஊர் மக்களுக்காக என் கற்ப என்ன சோதனை பண்ணதுக்கு அக்னியில் ஏற்றி வர சொன்னீங்க, அதேமாதிரி இந்த குழந்தையும் அக்னியிலேருந்து வர சொல்லுங்கன்னு. உடனே 2 பேரும் அக்னியில் இறங்கி வரும்போது லவன் மட்டும் உள்ளே வந்துட்டான். இந்த குசன் மட்டும் கருகி வந்தான்.
ம்.
உடனே நீ கருகனால உன்னை கருப்பு ஐயா அப்படின்னு சொல்லி ராமபிரான் பேரிட்டு பூலோகத்தில் சென்று எல்லா மக்களுக்கும் நன்மை செய் அப்படின்னு சொல்லி அனுப்பப்பட்டது. அவர் தான் கருப்பசுவாமி. கருப்பசுவாமிக்கு பேர் வந்து கருப்பண்ணன், சின்ன கருப்பன், பெரிய கருப்பன், சங்கிலி கருப்பன், அக்னி கருப்பன் இப்படின்னு பல பேர்கள் உண்டு. கருப்பன் வந்து சுத்த ஆச்சாரத்தவர், வைஷ்ணவ தேவதை.
ம்.
எப்படி சங்கிலி பார்த்தா சிவபெருமான் கூட இருக்கும்போது திருநாமம் மட்டும் தான் இருக்கும். ஆனால் அவர் சைவ தேவதை, இவர் வைஷ்ணவ தேவதை, ஆனால் சிவச்சின்னத்தை அணிஞ்சிருப்பார்.
ம்.
உடனே ஒரு காலகட்டத்தில் சிவபெருமான் பார்த்து, நீ இப்படி ஒத்தையில் இருக்க வேண்டாம், இந்த மாதிரி சாஸ்தான்னு ஒருத்தன் வந்திருக்கிறான், அவனுடைய காவல் தெய்வமாக இருந்து நீ மக்களுக்கு அருளாசி புரிஞ்சிட்டு அவருக்கு ஆமாம்மா அவங்க அவருடைய படைக்கு நீ தலைவராக தளபதியாக போய் அவர் கூட இருந்து அருளாசி புரி அப்படின்னு அனுப்புனார்.
ஓகே, சாஸ்தாவுக்கே காவல் தெய்வம் தான் கருப்பண்ணசாமி.
அவர் பேர் தான் கருப்பசாமி.
ஆனா அந்த கருப்பசுவாமியை நம்ம அழகர் கோவில்ல வருடத்துக்கு ஒரு நாள் தானே சார் கும்பிட முடியுது?
வைஷ்ணவ சம்பிரதாயப்படி ஆண்டுக்கு ஒரு முறை நடந்திருக்காங்க. அவர் ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தார். அப்போ இன்னும் அந்த தவறுகள்லாம் இன்னைய வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. வைஷ்ணவ கோயில் அழகர் கோயில் பக்கத்தில் பழமுதிர்ச்சோலை, பழமுதிர்ச்சோலைன்னு சொல்லக்கூடாதுன்னு வைஷ்ணவர்கள் இன்னைய வரைக்கும் கேஸ் போட்டுட்ருக்காங்க.
ம்.
இன்னும் மதுரை ஹைகோர்ட்டில் அது கேஸ் நடந்துகிட்ருக்கு.
அழகர் கோவில்னு சொல்லணும்.
அழகர் கோயில் தான் சொல்லணும், பழமுதிர்ச்சோலைன்னு சொல்லக்கூடாதுன்னு இன்னும் வைஷ்ணவர்கள் கேஸ் போட்டுட்ருக்காங்க. ஒரு இந்து மதத்துக்குள்ளே இவ்வளவு தூரம் தவறு நடக்கும்போது மற்றவங்க பேச கேட்க செய்யணும்.
ஓகே சார், அடுத்து இன்னும் ஒரு சில இடங்கள்ல நான் ரொம்ப மைன்யூட்டா கேள்விப்பட்ட விஷயம், ஹரிச்சந்திரர் வந்து குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹரிச்சந்திரர் வந்து எல்லா மயானங்கள்லையுமே இருப்பார், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அவர் குலதெய்வமா அப்படின்றது எனக்கு ஒரு சந்தேகம்.
இதுக்கு முன்னாடி எனக்கு கால் அட்டண்டராக இருந்தவங்க ஒரு லேடி. அவங்க குலதெய்வத்தை பற்றி கேட்கும்போது அவங்களுக்கு தென்காசியில் இருக்கிற வடக்குவாசல் காவல் தேவதை அரசூர் நங்கை தான் குலதெய்வமாக வந்தது. ஆனால் அரசூர் நங்கை குலதெய்வமாக வந்ததுக்கு காரணம் என்னென்னு பல நாட்கள் பிரசவத்தில் கேட்டிருக்கேன், பதில் இல்லை. கடைசி பல ஆவணங்களை எடுத்து பார்க்கும்போது அவருடைய கணவர் வந்து பராக்கிரம பாண்டியனுடைய வம்சாவளிகள், அந்த ஜீன்ஸில் வந்தவங்க. அந்த பராக்கிரம பாண்டியனுடைய குடும்பத்துக்கு மட்டும்தான் அரசூர் நங்கை குலதெய்வம், அந்த வழியில் வந்தவங்க. அதே மாதிரி ஹரிச்சந்திரனுடைய வம்சாவளியில் வந்தவங்களுக்கு அது குலதெய்வமாக இருக்கும்.
ம். ஓகே.
ஆமாம், அது பிரம்மா உபதேசத்தின்படி வழிபாடு பண்ணக்கூடியது குல வழிபாடு.
ம். Okay sir. இன்னும் ஒரு சில இடங்கள்ல வந்து நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடும்பன், வீரபாகு இவங்க 2 பேரு கூட குலதெய்வமா கும்பிடுறவங்க இருக்காங்க.
இவன் குலதெய்வம் தான். வீரபாகுங்கிறது சேனைத்தலைவர் சமுதாயம்.
ம்.
சேனைக்கு தலைவராக இருந்தவர். முருகனுடைய சேனைக்கு அவங்க தலைவராக இருந்தவர். அந்த சேனைக்கு கீழே வழி வழியாக அவங்களுக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க. அவங்க இன்றைக்கி அந்த பேர்லேயே சேனைத்தலைவர் சமுதாயம்னு ஒரு சமுதாயமாகவே வந்துட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு வேலைகள் என்னென்னா இயற்கை தாவரங்கள் உற்பத்தி பண்ணுற, கோவில்களுக்கு உண்டான விஷயங்கள், இயற்கை தாவரங்கள், பூக்களோ இல்லை அதுக்கு தேவையான பூம்பயிர்கள், வெத்தலை, இந்த மாதிரி நவதானியங்களை எல்லாம் சேகரித்து கொடுக்கக்கூடியவர்கள். அவங்க பேர்லேயே இன்றைக்கி அந்த வீரபாகு சேனை, வீரபாகுங்கிறது அந்த சேனைக்கு தளபதியாக இருந்தார், முருகனுடைய தளபதி.
ம்.
அதாவது அசுரனை அழிக்க போகும்போது சேனைக்கு தளபதியாக இருந்தார்.
போருக்கு.
அந்த பின்வழி வந்த படை வழி வந்த மக்கள் பூரா அவர் பேரை சொல்லி அதவே தன்னுடைய குரூப்புக்கு சூட்டப்பட்டு இன்றைக்கி அவங்க ஒரு சமுதாயமாகவே ஆயிட்டாங்க.
ம்.
அவங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் பல பகுதியில், மதுரை திருநெல்வேலி மாவட்டத்தில் நிறையா இருக்கிறாங்க.
Okay sir. Idumban குலதெய்வம்.
இடும்பனும் அந்த ஒவ்வொரு மலைகளையும் ரெண்டு தோளில் தூக்கிட்டு வந்தார், குன்றுகளை. அதனால் அவரை இதே மாதிரி தான் அந்த வழியில் வந்தவங்க பூராமே அப்படி ஒரு காலகட்டத்தில் இந்த வழிபாடு பண்ண மக்கள் பூரா பல பகுதியில் சிதறிட்டாங்க. இப்போ பொழப்புக்காக சென்னைக்கு வந்துருந்தாங்களா, இதே மாதிரி பல பகுதி சிதறி அந்தந்த இடம்லாம் அந்த இடும்பன் வழிபாடு, இந்த முருகனுடைய வழிபாடுகள், அதில் பிரிஞ்ச சேனைத்தலைவர் வழிபாடு, இப்படி ஒவ்வொரு பக்கமும் தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு வழிபாடு பண்ணுறாங்க.
Okay sir. அடுத்து மாரியம்மன்களுடைய பெயர்கள்ல வரக்கூடிய அம்மன்களை குலதெய்வமா சில இடங்கள்ல சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். வலங்கைமான் அப்படின்ற ஒரு இடத்துல பாடைக்கட்டு மாரியம்மன் ஒரு கோவில் இருக்கு. இந்த தெய்வத்தை வந்து குலதெய்வமா வழிபடுறவங்களும் இருக்காங்க. அங்க நடக்கக்கூடிய சம்பிரதாயமே வித்தியாசமா இருக்கே சார். அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த கோவிலில் பாடை கட்டுந்துடலான்னு இந்த பாடை மாதிரி படுத்துலாம் நடவடிக்கை எடுப்பாங்க. அது நேர்ச்சை, அது யார் வேணாலும் இருக்கலாம்.
ம்.
இப்போ கொடூரமான நோய், எனக்கு சின்ன வயசில் பெரியம்மன்னு ஒரு அது ஒவ்வொரு முத்துக்களும் கிட்டத்தட்ட ஒரு கோரிக்கை அளவில் இருக்கும். மேல்கள்லாம் பிழைக்கதே சங்கடம்னு சொன்னாங்க எங்கள் பாட்டி.
தயிர் சாதம் இது ரெண்டும் தான் சாப்பாடு. காந்தாரி அம்மன்னு சொல்லுவாங்க அதை.
ம்.
அப்போ அந்த நேர்ச்சைகள் கொடூரமாக அம்மனுக்கு மேற்கெல்லாம் வச்சு மாவிளக்கு எடுக்கிறோம்னு. மாவிளக்கு எடுக்கிறதுனா எப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே எண்ணெயை விட்டு திரியை போட்டு விளக்குது மாவை வச்சு அந்த மாதிரி எடுத்தாங்க. அது மாதிரி அந்த கோவிலில் கொடூரமான நோய்களுக்கு இப்போ மொட்டை ஒரு கோவிலில் போய் மொட்டை போட்டு வெளியே வரும்போது என்னுடைய அடுத்த ஜனனம் இது உற்பத்தி ஆகுது, நான் மறுபிறவி எடுக்கிறோம்னு சொல்லி அர்த்தம் அது. அதே மாதிரி அந்த பாடையை கட்டி அதில் படுத்து அந்திச்சு போகும்போது அதுவும் மறு ஜனனம் தான்.
ம்.
என்னுடைய ஆத்மாக்களை பூரா நான் உன்னை படைக்கேன், இனிமேல் நீ எனக்கு அருள் பாவிக்கணும், இது வரைக்கும் நடந்தது எப்படியோ யாரை வழிபட்டணும், இனிமேல் நீ எனக்கு குலதெய்வமாக இருந்து வழிபாடு பண்ணு, என்னை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுறேன். மாரி வந்து குலதெய்வமாக கிடையாது, மாரியம்மன் வர்ண தேவதைக்கு அதிபதி, நீருக்கு அதிபதியானவள், கங்கையினுடைய அம்சம்.
ம். ம்.
அவளை வழிபாடு பண்ணதுனால எந்த குறையும். அவங்க ஒரு 8 பேர் உண்டு. மாரி மாரி நீலி கௌமாரின்னு ஒரு 8 பேர் உண்டு.
Okay sir. இறுதியா என்கிட்ட ஒரு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சார், ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய கடவுள் வந்து குலதெய்வம், எங்களுக்கு குலதெய்வம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள், நிறைய பேரை நான் இன்டர்வியூ நேர்காணல் எடுத்ததுல இருந்து நான் கேட்கிறேன். எல்லாருமே சொல்லுவாங்க சிவன், முருகன், பெருமாள், அதாவது விஷ்ணு அவதாரங்கள் வந்து குலதெய்வமா வராது, பரிவார தெய்வங்கள் மட்டும்தான் குலதெய்வம்னு சொல்லியிருக்காங்க. நான் நிறைய நேர்காணல்ல கேட்டிருக்கேன். ஆனா ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் எனக்கு குலதெய்வம், திருப்பதியில இருக்கக்கூடிய பெருமாள் எனக்கு குலதெய்வம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. விஷ்ணு அவதாரங்கள் குலதெய்வமா இருக்க வாய்ப்புண்டா?
எந்த இடத்துலையும் கிடையாது. வாமனாவதாரம் எடுத்தார், அங்கேயும் அவன் குலதெய்வம்னு கேரளாக்காரங்க யாரும் சொல்லலை. வாமனன் இறைவன் தான் சொல்லியிருக்கான். அவங்கெல்லாம் குலதெய்வத்தில் வர முடியாது. நீங்கள் பெரிய வெள்ளம் வருது, அதில் போய் நான் ஒரு குடம் தண்ணியை வீட்டுக்கு எடுத்துக்கிட்டோம்னு எடுக்க முடியுமா? அதில் ஒரு கிளை வாய்க்கால் தோண்டிக்கலாம், வாங்கி அதை சிறுசாக வச்சு அதில் ஒரு மடையை கொடுத்து அதில் தான் கோரிக்கலாம். இந்த ஆற்றுல இவ்வளோ பெரிய ஆற்றுல நம்ம கோர முடியுமா? குடமெல்லாம் கொண்டு போயிடும். குடம் கொண்டு போகிறது மட்டும் இல்லை, கையில் பிடிச்சிட்டு நிற்கணும், மண்ணோடு அரிச்சு கொண்டு போயிடும். அப்படி தான் இறைவனும். எந்த இறைவன்கிட்டையும் பக்கத்தில் போய் நம்ம எதுவுமே வாங்க முடியாது. அதுக்கு தான் குலதெய்வங்களை சிற்ற சின்ன தேவதைகளை படைச்சான். சங்கிலி பூதத்தார் சிவ அம்சத்தில் வந்தவர். ஆனால் அவர் வைஷ்ணவ அம்சத்தில் திருமணம் நின்றுப்பார். கற்பன் வந்து வைஷ்ணவ அம்சத்தில் உள்ளவர், ஆனால் அவர் திருநீர் பூசியிருப்பார். இறைவனுக்குள்ளே பேதங்கள் கிடையாது. இந்த மர மண்டைகள் சிவனா வைஷ்ணவனா இன்னைய வரைக்கும் தார்பாச்சி கட்டிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுலேயும் பாருங்கள், இறைவன் மறைமுகமாக சில விஷயங்களை சொல்லியிருக்கான். பாசுரங்கள் பூரா தமிழில் தான் இருக்குது.
ம்.
வைஷ்ணவருக்கு சொல்லக்கூடிய பாஷ்பங்கள் அவ்வளவுமே தமிழ் தான். சிவனுக்கு சொல்லக்கூடிய அத்தனை வேதங்களும் சமஸ்கிருதம். அது இங்கே உள்ளது, இது அங்கே உள்ளது.
சமஸ்கிருதம்.
சிவன் வந்து எதையுமே அவரால் செய்யவே முடியாது. சிவன்ட சக்தி நிறைய இருக்குது, அவரால் சொந்தமாக செயல்படவே முடியாது. நீங்கள் ஒரு இடத்துல இருந்து ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறீங்க, ஆனந்தத்தில் நெகிழ்ந்து ஆடுதிய, அப்போ அந்த சிவன் உள்ளே வந்துடும். வந்து தன்னை மறந்த நிலையில் ஒருத்தனுக்கு ஒரு உதவியை செஞ்சுட்டு போயிடும். இதுதான் சிவனரும். அந்த சிவனை வணங்கி தான் எல்லா மூர்த்தங்களும் மும்மூர்த்திகளும் அவரை வணங்கி தான். சிவன் வேறு, பரமேஸ்வரன் வேறு. பரமேஸ்வரன் தான் சிவன்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. அந்த சிவபெருமான்கிறது பஞ்சபூதங்களான ஒரு கலவை. அந்த கலவை அரண்டுக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது. அது ஒரே இடத்துல இருக்கணுங்கிறது தான் ஒரு ஆவடைங்கிறத ஒன்றை வச்சு அதில் அது வந்து அணுவைத்தான் நம்ம சிவன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த சிவபெருமானுடைய அனுக்கிரகத்தை நடராஜர் வாங்குறாரு, பரமேஸ்வரன் வாங்குறாரு, முருகப்பெருமான் வாங்குறாரு. எல்லா உலகத்தில் இருக்க எல்லா தேவதைகளும் சிவன்கிட்டருந்து அருளை வாங்கி தான் பிறருக்கு விநியோகம் பண்ணுது. ரிசர்வ் பேங்கில் கட்டுக்கட்டாக வச்சுருக்கான். நான் பெரிய கோடீஸ்வரன், எனக்கு ஒரு 10 கெட்ட கொடுன்னு நம்ம வாங்க முடியாது. அவன் நேராக பேங்க்குக்கு கொடுப்பான், பேங்க்கில் இருந்தால் நம்ம வாங்க முடியும். அதே மாதிரி தான் சிவபெருமான்கிட்ட யாராலையும் தோமருந்து வாங்கிக்கலாம் வரத்தை. அவர் வந்து டைரெக்டாக யாரும் கொடுக்க மாட்டார். ஆட்டுவதும் அவரே, ஆட வைக்கிறதும் அவரே, அழிப்பவரும் அவரே.
Okay sir.
அவர் வந்தால் வெள்ளமாக வரணும், இல்லை நெருப்பாக வரணும். இனி வரக்கூடிய காலத்தில் நெருப்பாக தான் வருவார். இல்லை சுனாமியாக வரணும், இல்லை பெரிய புயலாக வரணும். இதுதான் தான் சிவன் செய்ய முடியுமே தவிர, வந்துட்டு போனதுக்கப்புறம் இடம் நல்லாயிருக்கும். ஒரு அளவுக்கு மீறி கொடுமைகள் புரிந்தாச்சுன்னா இறைவனே அவதாரம் எடுத்து வருவார். அவதாரங்கிறது அவர் டைரெக்டாக வரமாட்டார். யாராவது ஒரு ஆள் ரூபத்தில் அவர் வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் சிவனுடைய சூட்சமம்.
கண்டிப்பா சார்.
சிவன் வந்து நேரடியாக எங்கேயும் செய்ய முடியாது. அவர் வாராருன்னா அந்த அக்னியாக தான் வரணும்.
Okay sir.
அதான் திருவண்ணாமலையில் அவர் அக்னியாக பார்க்குறாங்க. சிவனால் நேரடியாக வந்து எதையும் செய்ய முடியாது. தன்னுடைய வழிபாடு பண்ணக்கூடிய பக்தர்கள் வாயிலாக தான் அவர் உலக மக்களுக்கு நன்மை செஞ்சிட்ருக்கார்.
ம்.
ஆனால் அந்த சிவம் ஏங்கிறது இந்த பக்தரால் தான். இவன் சொல்லக்கூடிய நமசிவாய நமசிவாயன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள்னால, ஓம் நமசிவாயன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள்னால சிவம் இயங்கிட்டு இருக்கு. எங்கேயோ ஒரு கடைக்கோடியில் கண்ணு தெரியாத, தன்னால் முடியாத ஒரு வயோதிக ஏழைக்கும் ஏழை ஒருத்தன் சொல்றான்னா அதில் சிவம் இயங்கிட்டுருக்கு. சிவனுக்கு தானாக இயங்கக்கூடிய சக்தி கிடையாது. அது மக்களோட மக்களாக இயங்கணும்னா பக்தர்களால் மட்டும்தான். அதனால தான் சைவத்தில் அடியாரை வணங்க வேண்டும் இருக்கான்.
ம்.
அடியாரை வணங்க வேண்டும் சொன்ன காரணம் தான்.
பல இடங்களில் பல விஷயம் நடந்திருக்கு. கோவில் சொத்துக்களை நான் மீட்டு எடுக்கிறேன். என்ன லாரியை வச்சு அடிக்கிறதுக்கு ஒரு இடத்துல என்னுடைய சைடு மிரரில் கண்ணாடியில் பார்த்துட்டு நான் வண்டியில் டூ வீலர்லாம் போய்கிட்டு இருக்கேன். போக போக அந்த லாரி வேகமாக வந்துட்டுருக்கு. வந்த உடனே நானும் வேகத்தை கூட்டுனேன். ஒரு காக்கா வந்து இடது பக்கம் இருந்து வலது பக்கம் உள்ளே போய் வலது பக்கம் கூடி வெளியே வந்துருச்சு. டிரைவரு மயங்கி அப்படியே கீழே விழுந்து வண்டி அப்செட் ஆகி அந்த ஸ்பாட்டில் சரி விழுந்துட்டானே அப்படிங்கிற மனிதாபிமானத்தில் உள்ளே போய் தூக்குனேன். உங்களை அடிக்கிறதுக்கு தான் வந்தோம், என்னை மன்னிச்சிருங்க. நான் மன்னிக்கிறது என்ன, குற்றாலநாதர்கிட்ட மன்னிப்பு கேளு. அவர் உடனே குற்றாலநாதா அப்படின்னா மூச்சு முடிஞ்சு வச்சு. ஒரு கட்டளை ப்ராப்பர்ட்டி. இப்படி பல கதைகள் குற்றாலத்தில் நடந்திருக்கு. குற்றாலத்தில் உள்ள சிறப்பு என்னென்னா, அதிகாலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 8 மணி வரைக்கும் சிவபெருமானாக இருப்பார்.
ம்.
8 மணிக்கு மேலே அர்த்தசம பூஜை முடிஞ்சு பள்ளியறைக்கு போனதுக்கப்புறம் அங்கே மகாவிஷ்ணுவாக இருப்பார்.
ஓ.
அங்கே இருக்கிறது உண்மையிலேயே மகாவிஷ்ணு தான் இருக்கார். சுவாமி அருவிக்கரையிலேருந்து தீர்த்தத்தை கொண்டாந்து சுவாமி குற்றாலநாதர் இருக்கிறது அருவிக்கரையில். எல்லா வேதங்களும் எல்லா இறை உருவத்துக்கும் பவர் ஏற்றணும்னா நதிக்கரையிலேருந்து தண்ணியை கொண்டு வந்து ஆவாகனம் பண்ணி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறோம். அந்த வகையில் காலையில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது சிவபெருமானாக மாறுவார். அதுக்கப்புறம் பள்ளியறைக்கு போனோடனே சிவனுடைய உருவத்தை தான் அந்த முதல்ல சொன்ன அகஸ்தியர் வந்து உள்ளே விடாத நேரத்தில் குரு குரு குற்றாலநாதர்னு அப்படியே உள்ள மண்ணுக்குள்ளேயே கீழே தள்ளினார். அவருடைய கிரீடம் தான், தலைமுடி மேலே இருந்த கிரீடம் தான் குற்றாலத்தில் சிவனாக இருக்குது. அந்த குற்றாலநாதர் எல்லா பக்கமும் சிவன் வந்து முட்டை வடிவத்தில் தான் இருக்கும், இல்லை கொஞ்சம் ஊசி வடிவத்தில்.
ம்.
குற்றாலத்தில் மட்டும் இந்த மாதிரி இருக்கும், கூம்பு வடிவத்தில்.
கூம்பு வடிவத்துல.
அந்த தலை வந்து இப்படி கூம்பு வடிவத்தில் இப்படி சேர்ந்தாக்கில் இருக்கும். அது சிரசனுடைய அந்த கிரீடத்தினுடைய முனை மேல் பகுதி.
மேற்ப
அதை ரொம்ப அக்யூட்டாக பார்த்து தெரியும். அந்த தலைக்கு மேலே அகஸ்தியனுடைய கை அப்படியே 5 விரல் இருக்கும், பயஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த குற்றாலநாதரை வழிபடுறதுல என்ன ஒரு சிறப்புனா, போன உடனே நம்ம ஆகர்ஷணம் பண்ணிடுவார்.
மதிமயங்க வச்சுருவார். அவன் போகிறவங்க அப்புறம் சாமி கும்பிட்டு சடக்குன்னு வரமாட்டாங்க. பார்த்துக்கிட்டே இருப்பான். ஏன் பார்த்தோம், எதுக்கு பார்த்தோம், என்ன கேட்டோம், வைக்கணும், எதுவுமே ஞாபகம் இருக்காது. பார்த்த உடனே தன் நைத்துரும். அந்த சிறப்பு குற்றாலநாதர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நீங்கள் எத்தனையோ கோயிலுக்கு போகலாம், அந்த ஆகர்ஷணம் வேறு எங்கேயுமே கிடையாது. நீங்கள் குற்றாலம் கோயிலுக்கு போனால் இந்த உலகத்தில் இருக்க எல்லா சிவன் கோயிலுக்கும் போன பலன் கிடைக்கும்.
ஓ,
அவ்வளவு தேவதைகள் அந்த நாட்டில் உள்ள அவ்வளவு சிவனும் அங்கே இருக்குது.
கண்டிப்பா சார். இன்னைக்கு குலதெய்வம் பத்தின நிறைய விஷயங்கள், இந்த தெய்வம் எல்லாம் குலதெய்வமா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இல்ல இந்த தெய்வங்கள் எல்லாம் குலதெய்வமா சிலர் வழிபட்டுட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே இது சரி இது தவறு அப்படின்னு இன்னைக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும்.